السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. قال رسول الله صلى الله عليه وسلم: يا باغي الخير أقبل ويا باغي الشر أدبر. رواه الترمذي. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய வீட்டில் புனிதமான ரமலான் மாதத்துடைய தராவிஹ் தொழுகையை முடித்துவிட்டு மார்க்கத்தின் சில செய்திகளை கேட்டு அதன் பிரகாரம் அமல் செய்வதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பத்தில் சஹாபாக்களும் சுய பரிசோதனை செய்து கொள்வதும் என்ற தலைப்பில் சில விஷயங்களை உங்களோடு பரிமாறிக்கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு சில வரலாறுகளை ஞாபகம் ஊட்டுறேன். குர்ஆன்ல சூரத்து நூறு என்று சொல்லக்கூடிய இருபத்தி நாலாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஏழாவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ். ரிஜாலுன், அப்படிப்பட்ட சில மக்கள் இருந்தார்கள். அதாவது சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அவர்கள் எப்படிப்பட்ட மக்கள் என்று சொன்னால், லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன், அவர்கள் செய்கின்ற வியாபாரமோ விவசாயமோ குடுக்கல் வாங்கலோ அவர்களை தடுக்க இல்லை. எதை விட்டும் தடுக்கவில்லை என்று சொன்னால், அன் திக்ரில்லாஹ், எதை விட்டும் தடுக்கவில்லை? அல்லாஹ்வை திக்ர் செய்வதை விட்டும், வ இகாமி ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவதை விட்டும், வ ஈதாஇ ஸகா, ஜகாத்துகளை கொடுப்பதை விட்டும் எது தடுக்கவில்லை? அவர்கள் செய்கின்ற வியாபாரமோ விவசாயங்களோ குடுக்கல் வாங்கலோ அவர்களை தடுக்கவில்லை என்று சொல்லிவிட்டு, சஹாபாக்கள் நன்மைகளை செய்யறாங்கல்ல, அல்லாஹ்வை திக்ர் பண்றாங்கல்ல, தொழுவுறாங்கல்ல, ஜகாத்து கொடுக்கறாங்கல்ல, அதுகளை செய்துவிட்டு என்ன செய்வார்கள் என்று சொன்னால், யகாஃபூன, அல்லாஹ்வுக்கு பயப்படுவார்கள். நன்மைகளை செய்வாங்க, இபாதத்துகளை செய்வாங்க. நன்மை இபாதத்துகளை செய்துவிட்டு யகாஃபூன யௌமன், அந்த நாளைக்கு பயப்படுவார்கள். அந்த நாளில் நம்முடைய கல்புகள், நம்முடைய உள்ளங்கள் நடுநடுங்குமா இல்லையா? அப்படிப்பட்ட நாளுக்கு அவர்கள் பயந்து கொள்வார்கள் என்று அல்லாஹ் பேசுகிறானே. அப்ப சஹாபாக்குடைய பண்புகள் என்ன என்று சொன்னால், நன்மைகளை செய்துவிட்டு அல்லாஹ்வுக்கு பயப்படுவார்கள். நன்மைகளை செய்துவிட்டு அல்லாஹ்வுக்கு பயப்படுவாங்க. நம்ம எல்லாம் எப்படின்னு சொன்னா பாவங்களை செய்துவிட்டு அல்லாஹ்வுக்கு பயப்பட மாட்டோம். அவ பாவங்களை செய்துவிட்டு அந்த பாவங்களுக்கு நியாயம் கற்பிப்போமே தவிர, சஹாபாக்களை பொறுத்தவரை நன்மைகள் செய்துவிட்ட பிறகு அவங்க என்ன பண்ணுவாங்க? அல்லாஹ்வுக்கு பயப்படுவாங்க. ஏன் பயப்படுறாங்க? இந்த நன்மையில் குறைபாடு இருக்கிறதோ, இந்த நன்மையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டானோ அப்படின்னு சொல்லிவிட்டு நன்மைகளை செய்துவிட்டு சஹாபாக்கள் அல்லாஹ்வுக்கு பயப்படுவாங்க என்று இந்த வசனம் பேசுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, அதனால தான் மிகச்சிறந்த ஒரு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை கட்டுறாங்க. காபத்துல்லாவை கட்டி முடித்து விட்டு அந்த நன்மை, அந்த இபாதத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா இல்லையா? அதற்காக அல்லாஹ் துஆ செய்கிறாங்க. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். கேட்டாங்களா இல்லையா? எங்கள் ரப்பே, எங்களிடமிருந்து இந்த இபாதத்தை நீ ஏற்றுக்கொள்வாயாக, இதற்குண்டான கூலிகளை நீ எங்களுக்கு தருவாயாக என்று ஒரு நன்மையை செஞ்சிட்டு அல்லாஹ்வுக்கு பயந்து, யா அல்லாஹ் இந்த நன்மையை நீ ஏத்துக்க அல்லாஹ், இந்த நன்மைக்குரிய கூலியை எங்களுக்கு தா அல்லாஹ் அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபத்துல்லாவை கட்டிவிட்டு துவா செஞ்சாங்க என்ற குர்ஆன் பேசுகிறது. அதே மாதிரி பாத்தீங்களாக்க சஹாபாக்கள் நன்மைகளை செய்துவிட்டு அல்லாஹ்வுக்கு பயப்படுவாங்கல்ல, ஏன் பயப்படுறாங்க? அந்த நன்மையில் ஏதேனும் குறை இருக்கிறதா அப்படின்னு சொல்லிவிட்டு சஹாபாக்கள் பயப்படுவாங்க. நம்ம செய்யக்கூடிய நன்மைகளை பொறுத்தவரை நூற்றுக்கு நூறு சதவீதம் அப்படியே செய்யாம அதில் குறைபாடுகள் வருகிறதா இல்லையா, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா இல்லையா? ஒண்ணும் இல்லை. நம்ம எல்லாம் தொழுகிறோம், பருவ தொழுகை தொழுகிறோம். பருவ தொழுகையை தொழுதுவிட்டு தொழுகைக்கு முன்னாலே முன் சுன்னத் தொழுகிறோம், தொழுகைக்கு பின்னால பின் சுன்னத் தொழுகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் ஏன் முன் சுன்னத்துகளை தொழ வேண்டும், ஏன் நீங்கள் பின் சுன்னத்துகளை தொழ வேண்டும் என்று இந்த முன் பின் சுன்னத்துகளை தொழுகிறோம் இல்லையா, அதற்குரிய காரணத்தை சொல்றாங்க. என்ன காரணம் என்று சொன்னால், நீங்கள் தொழக்கூடிய அந்த பருவ தொழுகையில் குறைபாடுகள் இருக்கும். அந்த இறையச்சத்தோடு நம்ம தொழுகிறோமா, குஷுவோடு தொழுகிறோமா? அப்படியே கவனத்தோடு தொழுகிறோமா? கவனம் குறைகிறதா இல்லையா? தொழுகையில இரையச்சம் குறைகிறதா இல்லையா? அப்ப கவனம் இரையச்சம் குஷு குறையக்கூடிய காரணத்தால நன்மையும் என்ன செய்கிறது? தொழுகையில குறைந்து போய் விடுகிறது. அப்ப நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கல வாங்க முடியலங்கிறனால அந்த குறை உள்ள நன்மைகளை இது நிவர்த்தி பண்ணுகிறது. நம்ம தொழுகக்கூடிய இந்த சுன்னத்து தொழுகைகள் நிவர்த்தி பண்ணுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப சஹாபாக்குடைய பண்புகளை பொறுத்தவரை நன்மைகளை செய்துவிட்டு அல்லாஹ்வுக்கு பயப்படுவாங்க. நம்முடைய நிலைமை என்ன? பாவத்தை செஞ்சுவிட்டு அல்லாஹ்வுக்கு பயப்படாம அந்த பாவங்களுக்கு வியாக்கியானம் பண்ணுகிறோமே, இதுதான் நம்மளுடைய நிலைமையாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால், நம்முடைய நம்முடைய இதயத்துல வந்து நிறைய பேருடைய இதயத்தில் குறை இருக்கிறது, இதயத்தில் நோய் இருக்கிறது. குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகிறான். சூரத்துல் பக்கரா என்று சொல்லக்கூடிய இரண்டாவது அத்தியாயத்தின் பத்தாவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். ஃபீ குலூபிஹிம் மரதும் ஃபஸாதஹுமுல்லாஹு மரலா வலஹும் அஸாபுன் அலீமும் பிமா கானு யக்ஸிபூன். அவர்களுடைய உள்ளங்களில் என்ன இருக்கிறது? நோய் இருக்கிறது. இதயத்தில நோய் இருக்குது. இதயத்தில நோய்னு சொன்னா இதயத்தில அடப்பு இல்ல, அட்டாக்கு இல்ல, செண்டு போன கிடையாது. அப்ப அல்லாஹ் சொல்றான், ஃபீ குலூபிஹிம் மரதும், அவருடைய இதயங்களில் நோய் இருக்கிறது. ஃபஸாதஹுமுல்லாஹு மரலா, அல்லாஹ் அந்த நோயை அவர்களுக்கு என்ன செய்வான்? இன்னும் அதிகப்படுத்துவான். அவர்கள் பேசுகின்ற பொய்யின் காரணத்தால், அவர்கள் செய்கின்ற பாவத்தின் காரணத்தால் உள்ளத்துல நோய் இருக்குது, அந்த நோயை வந்து இன்னும் ஜாஸ்தியாக்குவான் என்று குர்ஆன் பேசுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்களாக்கே இன்னொரு வசனத்தில சூரத்துல் அஹ்ஸாப் என்று சொல்லக்கூடிய முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் முப்பத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். இந்த ஆபாசம் இருக்குதா இல்லையா? ஆபாச எண்ணங்கள், ஆபாச பேச்சுக்கள், ஆபாச செயல்பாடுகள், அது என்ன? இதயத்து நோய். குர்ஆனில் பேசுகிறான். ஃபலா தஹ்லஅன பில் கவுல், பெண்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், பெண்களே நீங்கள் அந்நிய ஆண்களிடத்தில் பேசுகிற போது குலைந்து குலைந்து பேச வேண்டாம். சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்கல்ல, அப்படி வளைஞ்சி நெளிஞ்சி குலைஞ்சி பேசுறாங்கல்ல, அப்படியெல்லாம் நீங்கள் அந்நிய ஆண்களிடத்தில் பேச வேண்டாம். ஏன் என்று சொன்னால், ஃபயத்பஅ அல்லதீ ஃபீ கல்பிஹி மரதுன், யாருடைய இதயத்தில் நோய் இருக்கிறதோ அவன் உங்களை தப்பு கணக்கு போட ஆரம்பித்து விடுவான், தவறாக அவன் என்ன ஆரம்பித்து விடுவான் என்று அல்லாஹ் பேசுகிறானே. அப்ப ஆபாசங்கள் என்பது என்ன? நோய் என்று அல்லாஹ் பேசுகிறான். அதே மாதிரி பார்த்தீங்களாக்கே சூரத்துல் முத்தஃபிஃபீன் என்று சொல்லக்கூடிய எண்பத்தி மூணாவது அத்தியாயத்தின் பதினாலாவது வசனத்திலே பேசுகிறான். கல்லா பல் ரான அலா குலூபிஹிம் மா கானு யக்ஸிபூன். அவருடைய இதயங்கள் துருபுடித்து விட்டன. கெட்டவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான், பாவிகளை பற்றி பேசுகிறான். யாரு நல்லதை கேட்க மாட்டாங்களோ, உபதேசத்தை கேட்க மாட்டாங்க, பயானுக்கு வர மாட்டாங்க. யாரு உபதேசத்தை கேட்க மாட்டாங்களோ, உபதேசத்தை ஏற்றுக்கிற மாட்டாங்களோ, அதை ஏற்று அமல் செய்ய மாட்டாங்களோ, அப்படிப்பட்ட கெட்டவர்கள் பாவிகளை பற்றி அல்லாஹ் பேசுகிற போது அவருடைய உள்ளங்களில் என்ன பிடித்து விட்டது? துருபுடித்து விட்டது என்று அல்லாஹ் பேசுகிறானே. அப்ப துருபுடித்த இதயங்களை நாம் பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், நோய் உள்ள இதயங்களை நாம் பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? நம்மை நாமே விசாரித்துக் கொண்டு சரிப்படுத்திக்கிறனே என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் தங்களை தாங்களே விசாரித்துக் கொண்டார்கள், தங்களை தாங்களே சரிப்படுத்திக் கொண்டார்கள். ஒரு ஹதீஸை இமாம் முஸ்லிம் அவர்கள் தங்களுடைய சஹீஹ் முஸ்லிமில இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. சம்பந்தப்பட்ட சஹாபி யார் என்று சொன்னால் ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு. சஹாபி பேர் என்ன? ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு. அந்த சஹாபி பாதையில ஒரு வீதியில போய்கிட்டு இருப்பாங்க. ஒரு வீதியில போய்கிட்டு இருக்கும் போது அடுத்த திசையிலிருந்து மிகச்சிறந்த ஒரு சஹாபி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வருவார்கள். வந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு சஹாபாக்களை பார்த்து ஒருத்தர் ஒருத்தருக்கு சலாம் சொல்லுவாங்களே இல்லையா, பதில் சொல்லுவாங்களே இல்லையா? இந்த சலாம் பதிலுக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஹல்லலாவை பார்த்து கேட்பாங்க, கைஃப அன்த யா ஹல்லலா, ஹல்லலாவே நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், அதாவது சுகமா இருக்கிறீர்களா நலமா இருக்கிறீர்களா கேட்பாங்களா இல்லையா? கேட்ட சஹாபி யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஹல்லலாட்ட கைஃப அன்த யா ஹல்லலா அப்படின்னு கேட்டாங்க. கேட்டா நம்மளா இருந்தா அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறேன் சுகமா இருக்கிறேன் இப்படித்தான் நம்ம சொல்லுவோம். அந்த சஹாபி சொன்னாரு, நாஃபக ஹல்லலா, ஹல்லலாவாகிய நான் முனாஃபிக்காகிவிட்டேன். அந்த சஹாபி மிகச்சிறந்த சஹாபி, அன்சாரிய சஹாபி. அவர் சொல்றாரு, நம்மெல்லாம் நம்மள்ட்ட ஆயிரம் குறை இருக்கேன், ஆயிரம் குறைகளை வைத்துக் கொண்டு நம்ம என்ன செய்வோம்? அவன் முனாஃபிக் ஆயிட்டான், இவன் முனாஃபிக் ஆயிட்டான், அவன் பாவம் செய்யறான். இந்த அடுத்தவங்களை பத்தி குறை பேசுறாங்க பாருங்க, அடுத்தவங்களை பத்தி குறை பேசுறாங்க பாருங்க, அடுத்தவங்களை பத்தி கோல் சொல்றாங்க பாருங்க, இவர்களெல்லாம் அந்த பாவம் செய்யறானே அவர்களை விட கெட்டவர்கள், அவர்களை விட பாவிகள். ஏன்னா அவன் வந்து ஒரு பத்து பாவம் தான் செய்வான், இவன்கிட்ட வந்து ஆயிரம் பாவம் இருக்கு. ஆயிரம் பாவங்கள் அழுக்குகளை அழுக்கு மூட்டைகளை சுமந்து வைத்துக் கொண்டு தன்னை தானே பார்க்காமல் தான் முதுகுல ஆயிரம் அழுக்கு அசிங்கம் இருக்கிற அதை சரி பண்ணாம என்ன பண்ணுவான்? இந்த இவன் இப்படி போயிட்டான், அவன் அப்படி போயிட்டான், இவன் முனாஃபிக் ஆயிட்டான், அவன் பாவம் செஞ்சிட்டான் என்று அடுத்தவர்களை பற்றி பேசுகிறோம் இல்லையா? ஆனால் இந்த மிகச்சிறந்த சஹாபி அபூபக்கர் சித்திக்கிட்ட சொல்லுவாங்க, நாஃபக ஹல்லலா, ஹல்லலாவாகிய நான் முனாஃபிக்காகிவிட்டேன், தன்னைத்தானே தன்னைத்தானே அந்த சஹாபி நான் முனாஃபிக்காகிவிட்டேன் என்று சொன்னார். இதை கேட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஆச்சரியப்பட்டு சொல்றாங்க, சுப்ஹானல்லாஹ், இந்த பெரிய சஹாபி பெரிய சஹாபி தன்னைத்தானே முனாஃபிக் என்று சொல்றாரே, சுப்ஹானல்லாஹ் அப்படின்னு சொல்லிவிட்டு மா தகூலு, நீ என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு அந்த சஹாபி ஹல்லலா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நகூனு இன்த ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாமெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய சபையில் இருக்கும் பொழுது யுதக்கிருனா பின்னாரி வல் ஜன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்தை பத்தி நமக்கு சொல்றாங்க, சொர்க்கத்தை பத்தி சொல்றாங்க. இப்படி நரகம் சொர்க்கத்தை பற்றி சொல்லுகிற போது ஹத்தா கண்ணா ரஅயு ஐனின், நரகத்தை பற்றி சொல்லுகிற போது நரகத்தையே பார்ப்பது போன்ற அச்சம் வருகிறது. சொர்க்கத்தை பற்றி பேசுகிற போது அந்த சொர்க்கத்தில் இருக்கிற போது போன்று நமக்கு இன்பம், அந்த ஈமான் அதிகரிக்கிறது. இது ரசூலுல்லாஹ்வுடைய சபையில பள்ளிவாசல்ல. அதே சமயத்துல ஃபைதா ஹரஜனா மின் இந்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய சபையிலிருந்து நாம் எந்திரிச்சு வெளியே வந்துவிட்டால் ஆபசனல் அஸ்வாஜ வல் அவுலாத, நாம் மனைவி மக்களை பார்த்து விட்டால், மனைவி மக்களோடு சேர்ந்து விட்டால், மனைவி மக்களோடு கலந்து விட்டால் நசீனா கஹீரன், நிறைய விஷயங்களை மறந்து போய்விடுகிறோமே, ஈமான் குறைந்து போய்விடுகிறதே, இரையச்சம் குறைந்து போய்விடுகிறதே. அப்ப பள்ளிவாசல்ல ரசூலுல்லாவை பார்க்கும்போது, ரசூலுல்லாவுடைய பயான கேட்கும் போது அந்த ஈமான் கூடுகிறது. வீட்டுக்கு வந்துட்டா மனைவி மக்களுக்கு போயிட்டா ஈமான் குறைகிறதா இல்லையா? இரையச்சம் குறைகிறதா இல்லையா? அப்ப இது வந்து ரெட்டை நிலை இல்லையா? இந்த ரெட்டை நிலை என்பது முனாஃபிக்கின் தன்மை இல்லையா? எனவே நான் முனாஃபிக்காகிவிட்டேன் என்று ஹல்லலா ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் சித்திக் கிட்ட சொன்னாங்க. இதை கேட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, வல்லாஹி இன்னா லநல்கா மிஸ்லஹாதா, அப்படியானால் நானும் முனாஃபிக்காகிவிட்டேன். சொல்றது யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அப்படியானால் அதே நிலை எனக்கும் இருக்கிறது, நானும் முனாஃபிக்கா போயிட்டானே, நம்ம இதுக்குரிய தீர்வை போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ரெண்டு பெரும் சஹாபாக்கள் யார்கிட்ட போனாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்கல்ல, நேரா போறாங்க. நேரா போய் ஹல்லலா சொன்னாங்க, நாஃபக ஹல்லலா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, ஹல்லலாவாகிய நான் முனாஃபிக்காகிவிட்டேன் என்று அவர் சொன்னார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்டாங்க, மாதாக்க, நீங்க எப்படி முனாஃபிக் ஆயிட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னாரு, அதே பழைய செய்திய, உங்கள்கிட்ட இருக்கும் போது உங்களுடைய பயான கேட்கும் போது ஈமான் அதிகரிக்கிறது, இரையச்சம் அதிகரிக்கிறது. எங்க வீட்டுக்கு போயிட்டா, மனை மக்களோடு போயிட்டா, பிசினஸுக்கு போயிட்டா ஈமான் குறையுதா இல்லையா, இரையச்சம் குறையுதா இல்லையா, ரெட்ட நிலையா இல்லையா, அதனால நான் முனாஃபிக் ஆயிட்டேன் அப்படின்னு அவர் அந்த காரணத்தை சொன்னாரு. சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு சஹாபாக்களுக்குமா சேர்த்து சொன்னாங்க, வல்லதி நஃப்ஸி பியதி, என்னுடைய உயிர் யாரு கையில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன், லவ் ததூபூன அலாமா தகூனூன இந்தி ஃபி ஸிக்ர், என்னுடைய சபையில் நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஈமான் இருந்ததோ, எந்த அளவுக்கு இரையச்சம் இருந்ததோ, அதே ஈமான் அதே இரையச்சம் உங்களுக்கு எல்லா இடத்திலும் இருந்தால் லசாபஹத்துமுல் மலாயிகா, மலக்குமார்கள் உங்கள்கிட்ட முசாபஹா பண்ணுவாங்க. எங்கெல்லாம் முசாபஹா பண்ணுவாங்க? ஆனா குருசிக்கும் வஃபி துருசிக்கும், உங்களுடைய பெட்டுகள், பரிசு சிராசனா என்ன, உங்களுடைய படுக்கை விரிப்பு, உங்களுடைய படுக்கை விரிப்புகள்ல நீங்க போடக்கூடிய பாதைகள்ல அந்த மலக்குமார்கள் உங்கள்கிட்ட முசாபஹா பண்ணுவாங்க என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். வலாக்கின் யா ஹல்லலா, ஹல்லலாவே சாஅத்தன் வசாஅத்தன், ஈமான் என்பது இப்படியும் அப்படியும் இருக்கும், இரையச்சம் என்பது இப்படியும் அப்படியும் இருக்கும். இதுதான் யதார்த்தமாக இருக்கிறது. பள்ளிக்கு வந்தா ஈமான் கூடுகிறது, வெளியே போனா ஈமான் குறையுது, இதான் தான் யதார்த்தம். இது யதார்த்தமே தவிர இது முனாஃபிக்கின் அடையாளம் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு சஹாபாக்களுக்கு சொன்னாங்க என்று இந்த ஹதீஸ் பேசுகிறது. இன்னொரு ஹதீஸ்ல அந்த சஹாபாக்களுக்கு சொன்னாங்க, அல் ஈமானு யஸீது வ யன்குஸ், ஈமான் என்பது கூடும் குறையும், இதுதான் யதார்த்தம் என்று சொல்ல இந்த ஹதீஸ் பேசுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சஹாபாக்கள் தன்னைத்தானே விசாரித்துக் கொண்டார்கள். நான் முனாஃபிக்காயிட்டோன்னு சஹாபாக்கள் பயந்தாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் வந்து அழகான ஆதாரம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான சஹாபி, எந்த சஹாபி என்று சொன்னால் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இல்லையா? பெரிய சஹாபி, ரொம்ப பெரிய, உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அவருக்கு சிறப்புன்னு சொன்னா, சொர்க்கத்துக்குரிய பத்து சஹாபாக்கள்ல இந்த சஹாபி ஒரு சஹாபியா இல்லையா? முக்கியமான சஹாபி. மட்டுமல்லாமல் நபிகள் நாயகம் சொன்னார்கள், உமர் ஒரு பாதையிலே சென்றால் ஷைத்தான் இன்னொரு பாதையிலே செல்வான் என்று சொல்லும் அளவுக்கு உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு மிகச்சிறந்த சஹாபியா இருந்தாங்க. இந்த மிகச்சிறந்த சஹாபி எப்படி அல்லாஹ்வுக்கு பயந்தாங்க, எப்படி தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொண்டார்கள்ங்கிறதுக்கு ஒரு அழகான வரலாற்று செய்தியை இமாம் இப்னு ஹஜர் அவர்கள் தங்களுடைய அல் இசாபா ஃபீ தமீஸி சஹாபா என்று சொல்லக்கூடிய அந்த பிரபலியமான கிதாபுல பதிவு பண்றாங்க. ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல அந்த மதீனத்து முனாஃபிக்கள் இருக்கிறாங்கல்ல, முனாஃபிக்குடைய பேர்களை எல்லாம் ஒரு லிஸ்ட் எடுத்து அவர் கையில கொடுத்திருந்தாங்க. இது வந்து ரகசியம், இந்த ரகசியத்தை பாதுகாக்கணும், இந்த ரகசியத்தை வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ரகசிய பேரை முனாஃபிக்குடைய பேரை லிஸ்ட் போட்டு யார் கையில கொடுத்திருந்தாங்க? யார் கையில கொடுத்திருந்தாங்க? ஹுதைஃபா, ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுதைஃபாங்கிற சஹாபியுடைய கையில கொடுத்திருந்தாங்க. அதனால தான் இந்த ஹுதைஃபாங்கிற சஹாபியுடைய சிறப்பு என்ன என்று சொன்னால், சாஹிபு சிர், இவர் நபிகள் நாயகத்துடைய ரகசிய காப்பாளர், ரசூலுல்லாஹ்வுடைய ரகசியத்தை காக்கக்கூடியவர் தான் இந்த ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முனாஃபிக் லிஸ்டை எடுத்து யார் கையில கொடுத்தாங்க? ஹுதைஃபத்துல் யமானுடைய கையில கொடுத்தாங்க. கொடுத்தால் இதை தெரிந்த உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹுதைஃபத்துல் யமான்ட்ட போய், எப்பா அந்த லிஸ்ட கொஞ்சம் காட்டுங்க, அந்த லிஸ்ட்ல ஏன் பேர் இருக்குதோ, எந்த லிஸ்ட்ல? சுபஹானல்லாஹ், முனாஃபிக்குகளுடைய லிஸ்டில ஏன் பேர் இருக்கிறதா என்று எனக்கு சந்தேகமாக இருக்கிறது, பயமா இருக்குது, யார காட்டுப்பா அப்படின்னு உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த முனாஃபிக் லிஸ்ட காட்ட சொன்னாங்க என்ற வரலாறு பதிவு பண்ணுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, யோசிச்சு பாருங்க, இது நடக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு பயந்தாங்க, எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு பயந்தாங்க, தன்னை தானே சுய பரிசோதனை செய்து கொண்டார்கள்ங்கிறதுக்கு இந்த ஹதீஸ், இந்த வரலாறு வந்து அழகான ஆதாரம். இப்படிதான் சஹாபாக்கள் இருப்பாங்க. ஒரே ஒரு வரலாறு சொல்லி முடிக்கிறேன். இமாம் புகாரி ஒரு வரலாறு பதிவு பண்றாங்க. யாரை பற்றிய வரலாறு என்று சொன்னால், இப்னு அபி முலைகா ரஹிமஹுல்லாஹு அலைஹி. பேர் என்ன? ஒரு தாபிஅ. தாபிஅ பேர் என்ன? இப்னு அபி முலைகா ரஹிமஹுல்லாஹு அலைஹி. கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இப்ப நான் சொல்றேன், கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? புரியுதா? இப்னு அபி முலைகா ரஹிமஹுல்லாஹு அலைஹி ஒரு முக்கியமான தாபிஅ. இந்த தாபிஅ சொன்னத இமாம் புகாரி பதிவு பண்றாங்க. அத்ரக்து ஸலாதீன மின் அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகத்துடைய தோழர்களாகிய முப்பது சஹாபாக்களை நான் பார்த்திருக்கிறேன். இந்த இப்னு அபி முலைகா ரஹிமஹுல்லாஹு அலைஹி என்று சொல்லக்கூடிய தாபிஈ எத்தனை சஹாபாக்களை பார்த்திருக்கிறாங்க? முப்பது சஹாபாக்களை நான் பார்த்திருக்கிறேன். குல்லுஹும் யகாஃபு நிஃபாக அலா நஃப்ஸிஹி. அந்த முப்பது சஹாபாக்களும் பயந்தார்கள். எதற்கு பயந்தார்கள்? என்னுடைய உள்ளத்தில நிஃபாக் இருக்கிறதோ, என் உள்ளத்தில் நயவஞ்சகத்தனம் இருக்கிறதோ, நான் முனாஃபிக்காக இருக்கிறேனோ என்று நான் பார்த்த, நான் சந்தித்த, நான் பேசிய முப்பது சஹாபாக்களை அடுத்தவனை பத்தி பார்க்கல. அடுத்த பாய் லேட்டா பேசிக்கலாம் சரியா? நான் பார்த்த அடுத்தவங்களை பத்தி பேசல. என்ன பண்றாங்க? ஏன் கல்புல வந்து நிஃபாக் இருக்குதோ, ஏன் கல்புல முனாஃபிக்குத்தனம் இருக்குதோ அப்படின்னு இந்த முப்பது சஹாபாக்கள் பயந்தாங்க. பயந்தது மட்டுமல்லாமல் அந்த முப்பது சஹாபாக்கள் சொல்வார்களாம், எப்பூலு அவர்கள் சொல்வார்கள், இன்னஹு அலா ஈமானி ஜிப்ரீல வ மீகாயில, எனக்கு ஜிப்ரீலுடைய ஈமான் இல்லை, எனக்கு மீகாலுடைய ஈமான் இல்லை. ஏன் ஈமான் வந்து ஜிப்ரீல் ஈமான் கொண்டாங்களே அந்த மாதிரி எனக்கு ஈமான் இல்லை, மீகாயில் ஈமான் கொண்டாங்களே அந்த மாதிரி எனக்கு சொல்றது யாரு? சஹாபாக்களுங்க. நானும் நீங்களும் உங்களை மாதிரி ஆட்கள் கிடையாது. அம்புட்டு பேர் முப்பது பேரும் சஹாபாக்கள், முப்பது சஹாபாக்கள் சொல்றாங்க, என் கல்புல முனாஃபிக்குத்தனம் இருக்குதோ, என்கிட்ட நிஃபாக் இருக்குதோ, என்கிட்ட நயவஞ்சகத்தனம் இருக்குதோ அப்படின்னு பயந்துகிட்டு சொன்னாங்க. ஜிப்ரீல் ஈமான் கொண்டது போன்று நான் ஈமான் கொள்ளவில்லையே, மீகாயில் ஈமான் கொண்டது போன்று நான் ஈமான் கொள்ளவில்லையே, எனவே என்னை அல்லாஹ் தண்டித்து விடுவானோ என்று அந்த முப்பது சஹாபாக்களும் பயந்தார்கள் என்ற இந்த வரலாற்று செய்தியை இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரில இந்த வரலாறு பதிவு பண்றாங்களே. அப்ப என் அருமை சகோதரர்களே, என் அருமை தாய்மார்களே, எதுக்கு நான் சொல்ல வர்றேன் அப்படின்னு சொன்னா, நம்ம பொதுவாகவே அடுத்தவங்களை தான் பார்ப்போம், அடுத்தவங்களை தான் பேசுவோம். இவர் இப்படி இருக்கிறாரே, அவர் இப்படி இருக்கிறாரே, இவர் இப்படி சொன்னாரு, அப்படித்தான் பார்ப்போமே தவிர தான் மேல ஆயிரம் குறை இருக்கிறது அதை நான் பார்ப்பது இல்லை. எனவே எப்படி ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு தன்னைத்தானே பார்த்துக் கொண்டு விசாரித்துக் கொண்டார்களோ, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த முப்பது சஹாபாக்கள் தன்னைத்தானே விசாரித்துக் கொண்டார்களோ, அதுபோன்று தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொண்டு அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு வாழக்கூடிய நல்லவர்களாக நாம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக என்ற துஆவோடு முடிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன் நார். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது.